முதலமைச்சர் அவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் வந்து எதற்காக வந்து டெல்லி சென்றாரு? அங்கு ஏன் பாராளுமன்றத்தில் பல எம்பிக்களை வந்து சந்திச்சாரு? இதனுடைய பின்னணி என்ன?
அவர் சபரீசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குல்ல, அவருக்கு மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை அவர் கவனிக்கிறாரு, கட்சிக்காகவும் அரசுக்காகவும் குடும்பத்துக்காகவும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. எனக்கு சொல்லுங்க, டாஸ்மாக்ல ஊழல் நடக்கலைன்னு யாராவது எழுந்து நின்று சொல்ல தயாரா இருக்காங்களா? மணி லாண்டரிங்னால இடி வந்திருக்காங்க, பணப்புழக்கம் இருக்கு, பணம் சப்ளை ஆயிருக்கு, யாருக்கிட்ட போயிருக்கு, யாருக்கு நெருங்கியவர்கள், வாங்கினவர்கள் யார், கொடுத்தவர்கள் யார், விநியோகம் செய்தவர்கள் யார், அந்த லிஸ்ட்ல தயார் பண்ணிட்டு இருக்காங்க இடி.
சட்டவிரோத கல்குவாரிகள் வந்து எப்படி அரசுக்கு தெரியாம வந்து செயல்படுது?
தெரியாம செயல்படுறதுன்னு யார் சொல்றாங்க? தெரியாம செயல்படலை, தெரிந்துதான் செயல்படுகிறது. இல்லை அவர்களை செயல்பட வைக்கின்றனர் கூட சொல்லலாம். எங்கேயாவது அரசு நினைச்சா ஏதாவது ஒரு மேட்டரை நிறுத்த முடியாதா? தமிழை பாதுகாப்பதற்காக நீங்க ஹிந்திக்கு எதிர்த்து இருக்கிறவங்க கல்வி திட்டம் எதிர்க்கிற மாதிரி தான் சொல்றீங்க. ஆனா தமிழ் மொழியில் கற்பதற்காக, அதுவும் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ், அது மெடிசனாக இருக்கட்டும், இன்ஜினியர், அதுக்காக நீ என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குப்பன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு shekhar iyer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சரி ஓகே, அமலாக்கத்துறை வந்து அவர் டிபார்ட்மெண்ட்டை வந்து நெருக்குது. ஸோ அவருக்கு மேலேயும் வந்து இடியோடைய கத்தி வந்து தொங்கிட்டு இருக்கு. அதன் காரணமாக டெல்லிக்கு வந்தாரு, வக்கீலர்களை பார்த்தாரு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆஹ் முதலமைச்சர் அவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் வந்து எதற்காக வந்து டெல்லி சென்றாரு? அங்கு ஏன் பாராளுமன்றத்தில் பல எம்பிக்களை வந்து சந்திச்சாரு? இதனுடைய பின்னணி என்ன?
இல்லையா, அவர் வந்து அவர் சபரீசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குல்ல அவருக்கு. இதை சபரீசன் யார், சபரீசனுக்கு என்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை அவர் கவனிக்கிறாரு, கட்சிக்காகவும் அரசுக்காகவும் குடும்பத்துக்காகவும், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. ஆனால் எல்லாத்துலேயும் பாருங்க, இப்போ என்னன்னா இன்னைக்கு டிஎம்கே தலைமை முன்னாடி இருக்கிற சேலஞ்ச் என்ன? ஒன்று, தேர்தலுக்கான செலவுக்காக வேண்டிய நிதியை திரட்டணும். அது சோர்சஸ் எங்கெல்லாம் இருக்குது, தமிழ்நாடு வெளியிலேருந்தும் அவங்க they will be collecting funds, அது ஒன்று. இரண்டாவது, இந்த மாதிரி சேலஞ்ச் எல்லாம் லீகலாக என்ன செய்வது? இப்போ டாஸ்மா விவகாரத்தில் நீங்கள் பாருங்க, இப்போ டாஸ்மா விவகாரம் பெருசாக தான் இந்த டீலிமிட்டேஷன் டிஷர்ட்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரெண்டு கனெக்டடு. இது பெருசாகும் போது இதை டைரக்டாக போஸ்ட் பண்ண முடியாது. எப்படி நீங்கள் அதை இதை இதை பாருங்க, எனக்கு சொல்லுங்க, டாஸ்மாக்ல ஊழல் நடக்கலைன்னு யாராவது எழுந்து நின்று சொல்ல தயாராக இருக்காங்களா? அது அப்புறங்க சாமானியர் போய் கடையில் போய் ஒரு பாட்டில் வாங்கும்போது முப்பது ரூபா அதிகமாக கேட்குறாங்க.
பெரிய பாட்டிலாம் நாற்பது கொடுங்குறாங்க, சின்ன ப இதுனா பத்து ரூபா கொடுங்குறாங்க. எதுக்குன்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை கொடுத்து தான் ஆகணுங்கிறாங்க. அப்போ அந்த ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு டைரக்ட் ஊழல்ல மக்கள் பார்க்குறாங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி பணம் இதில் என்ன வருது டெண்டரில், அதாவது என்னங்க டிஸ்டிலரி பிளான்ட்ஸ்ல முதல்ல டெண்டர் கொடுக்கறது, அப்புறம் டிஸ்டிலரி பிளான்ட்லேருந்து பாட்டிலிங் பிளான்ட்டுக்கு வருது மது, அதுக்கு பிறகு பாட்டிலில் போட்டு அது லோகோ போட்டு பண்ணுறது, அப்புறம் ரிட்டைல் யூனிட்ஸ்க்கு போகுது, எவ்வளோ ஆர்டர் கொடுக்கப்படுறது, அதுக்கு எவ்வளோ பணம் தரப்படுறது, எவ்வளோ வருது, எவ்வளோ விற்பனை ஆகுது, அந்த விற்பனையான தொகை வித்தப்பெற தொகை எங்கே போகுது, அது அக்கௌண்ட்ஸில் காமிக்கப்படுறதா இல்லை அது வெளியில் அப்படியே போயிடுறதா, இதெல்லாம் தான் இந்த மேட்டரில் இடி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இதில் வந்து கரப்ஷன் மேட்டர்லாம் வந்துன்னா கடைசியில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டே ஆர்டர் பண்ணுற மாதிரி ஆகிடும். இதில் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் இதில் கேஸ் போடுங்கன்னு. மணி லாண்ட்ரிங்னால இடி வந்திருக்காங்க, பணப்புழக்கம் இருக்குது, பணம் சப்ளை ஆகிருக்கு, யாருக்கிட்ட போயிருக்கு, யாருக்கு நெருங்கியவர்கள், வாங்கினவர்கள் யார், கொடுத்தவர்கள் யார், விநியோகம் செய்தவர்கள் யார், அந்த லிஸ்ட்ல தயார் பண்ணிட்டு இருக்காங்க இடி.
இப்ப சபரீசன் அவர்கள் வந்து டெல்லி ஏன் போனார் அப்படிங்கிற கேள்வியை தாண்டி எம்பிக்களோட புகைப்படத்தை எடுத்து அதை ஏன் வந்து பொதுவெளியில் வந்து வெளியிடுறாங்க, இதற்கு என்ன காரணம்? அப்ப அங்க ஏதோ ஒரு அரசு இருப்பதாக தானே புரிந்து கொள்ள முடிகிறது.
இல்லைங்க, அவர் வந்து is an important person. அவர் ஒரு பவர் சென்டர் தானே சொல்றாங்க எல்லாரும்.
இல்ல மக்கள் பிரதிநிதியா கூட இல்லையே சார், ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் இல்லாத ஒருத்தர் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள அவ்வளவு சுலபமா போக முடியுமா?
ஸ்டாலின் கொ இல்லை, அதுக்கு அது எம்பிஸ் வாங்கி கொடுக்க முடியுங்க. எம்பிஸ் யாருக்காக வேணா அவங்க ரெக்கமெண்டேஷன்ல எங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, இவரை உள்ள அனுமதி அவங்க இது வாங்கி கொடுக்க முடியும். அது ஒன்றும் ஒன்றும் அது நார்மல் ருட்டீன் தானே. Any M P can can write to the speaker's office, இவங்களை அனுமதிக்கணும்னு சொல்லலாங்க. அது ஒன்றும் பெருசு இல்லைங்க. பட் என்ன விசேஷம் என்னன்னா, இப்போ முழுமையாக டிஎம்கேவோட மேனேஜ்மெண்ட் மேட்டர்ஸ்ல Sabareesan is playing important role. அதாவது இப்போ செட்டப் எப்படி இருக்குது, அடுத்த தேர்தலுக்கு பிறகு உதயநிதி முதல்வர் ஆகணும், அந்த அடுத்த தேர்தலுக்கு புது நியூ ஜெனரேஷன் முன்னாடி வரணும். அதில் சபரீசன் மெயின் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் அவர் பார்க்குறாரு, அந்த பொறுப்பு அவருக்கு ஸ்டாலினை கொடுத்துருக்காரு. So he's an important person. Our Robert வாட்ராடா இல்லை, ராபர்ட் வாட்ரா பாருங்க, அவரும் எங்கேயா தொத்திப்பார், இவங்க கூட போய் தொத்திப்பாரு. எங்கேயா பிரியங்கா காந்தி போறோம்னா அங்கே ராபர்ட் வாட்ரா பார்க்கலாம். இவர் ராபர்ட் வாட்ரா மாதிரி இல்லை, இவர் is more important than Robert Vadra and he is looking after several election matters பார்த்துக்கிறாருல்ல. Election matter, fund matter, இத்தனை விஷயங்கள் இருக்குது. குடும்பத்துக்காகவும் கட்சிக்காகவும் சில சமயம் அரசுக்காகவும் இருக்கலாம் அவரோட இது பணி.
தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக கல்குவாரிகள் வந்து இயங்குகின்றன. இதன் மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ரீதியில ஆஹ் ஜூனியர் விகடன் ஒரு கட்டுரையை வந்து டீட்டெயிலா வெளியிட்டிருக்காங்க. ஒரு நான்கு ஐந்து பக்கங்களுக்கு வந்து டீட்டெயிலா வெளியிட்டிருக்காங்க.
சட்டவிரோத கல்குவாரிகள் வந்து எப்படி அரசுக்கு தெரியாம வந்து செயல்படுது சார்?
தெரியாம செயல்படுறதுன்னு யார் சொல்றாங்க? தெரியாம செயல்படலை, தெரிந்துதான் செயல்படுகிறது. இல்லை அவர்களை செயல்பட வைக்கின்றனர் கூட சொல்லலாம். எங்கேயாவது அரசு நினைச்சா ஏதாவது ஒரு மேட்டரை நிறுத்த முடியாதா? எந்த அரசா இருந்தாலும் பாருங்க, அரசுங்கிறது ஒரு பெரிய பவர்ஃபுல் இது இன்ஸ்டிடியூஷன். அது காவல்துறையா இருக்கட்டும், இல்லை எந்த துறையா இருக்கட்டும், அமைச்சர் அமைச்சர்னாலே அதுக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்குது, ஒரு பவர் இருக்குது. ஆனால் அது எப்படி உபயோகப்படுறது தான் பொறுத்து இருக்கு. மக்கள் நலனுக்காகவா, மாநிலத்தோட நலனுக்காகவா, இல்லை வெறும் அரசியலாவுக்கும் எலெக்ஷன் தேர்தலுக்காக ஃபண்ட்ஸுக்காகவும் அதை பொறுத்து இருக்கு. அதனால பாருங்க, இந்த மாதிரி கட்டுரைகள் வரும் பொழுதெல்லாம் அப்ப என்ன தெரிகிறது, இந்த ஐந்தாண்டு காலம் ஒரு பொற்காலம், நல்லாட்சி கொடுத்தோம் அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸை பார்க்கும்போது என்ன தோணுது, மக்கள் மத்தியில் என்ன தோணுது, என்னது இது, இந்த அரசு மீண்டும் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டுமா, இந்த நிலைமை தொடர்ந்தா என்ன ஆகும்? இதுல பாருங்க, இந்த மாதிரி புதுசு புதுசு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வரும்பொழுது கூட்டணி ஆட்சி கட்சிகளுக்கு கூட தோண்ட ஆரம்பிக்கும் தோண ஆரம்பிக்கும், என்னது எப்படி போகுது. அப்புறம் பாருங்க, இது இது வந்து என்ன கேட்டீங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். பல விஷயம் நிறைய கேட்க போறோம் நம்ம. இங்க எப்படி ஆயிடுச்சு, இங்க எப்படி ஆயிடுச்சு, இது எப்படி ஆச்சு, அதை இதெல்லாம் கேட்க கேட்க என்ன தோணுது, இந்த ஐந்தாண்டு காலமால் என்ன நடந்து கொண்டு இருந்தது? ஒரு மழை பெய்தாலோ, ஒரு வெள்ளம் வந்தாலோ, ஒரு புயல் வந்தாலோ நம்ம பார்க்குறோம் என்ன நடக்குதுன்னு.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஆஹ் மொழியை வைத்து அரசியல் செய்யறாங்க, ஆனா அதே மாதிரி மத்திய அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் அமைந்தது அப்படின்னா நிச்சயமாக தமிழ் மொழியில் வந்து மருத்துவமும் பொறியியலும் வந்து படிக்க வைக்கப்படும், அதுல வந்து கொண்டு வருவோம், தாய்மொழி கல்வியிலே வந்து தொழில்நுட்ப கல்வி கல்விகளை வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து பாசிபிலிட்டியா சார் இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல?
இல்லைங்க, இந்த புது கல்வி திட்ட கல்வி திட்டத்திலே என்னன்னா நிறையா பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்தில் கற்கிறதோ அது கடினமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் எஜுகேஷன் இல்லாதனால.
ஆமாம்
பட் அதுக்குன்னு அவங்களுக்கு டேலண்ட் இல்லை, ஸ்கில் இல்லைன்னு இல்லை. ஏன்னா ஆங்கில மொழி அவ்வளோ அழகாக ஒன்றும் கற்கப்படவில்லை. இரண்டாவது அவங்களுக்கு ஸ்கோப் கிடைக்கல. ஆனால் அது இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், மெடிசனாக இருக்கட்டும், பல டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்குது.
ஆமாம்.
இதெல்லாம் ஆல்ரெடி ஒரு தடவை அமித்ஷா என்ன சொன்னார், தமிழ்நாடு இப்போ வந்த பொழுது என்ன சொன்னார் பாருங்க, ஏன் நீங்கள் இவ்வளவு சொல்றீங்க தமிழ் தமிழ் தமிழுக்குக்காக நீங்கள் செயல்படுவதாகவும் தமிழை பாதுகாப்பதற்காக நீங்க ஹிந்திக்கு எதிர்த்திருக்கிறவங்க கல்வி திட்டம் எதிர்க்கிற மாதிரி தான் சொல்றீங்க. ஆனால் தமிழ் மொழியில் கற்பதற்காக, அதுவும் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ், அது மெடிசனாக இருக்கட்டும், இன்ஜினியர், அதுக்காக நீ என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க? இதை பிரதமரும் வலியுறுத்திட்டே இருக்கார். இந்த புது கல்வி திட்டத்தில் என்னன்னா அவங்க அவங்க தாய்மொழியில ப்ரொஃபஷனல் கோர்சஸ் கற்றுக்கணும்.
கற்றுட்டா என்ன ஆகும்னா இதாகும், நல்லா பிடிச்சிப்பாங்க, நல்லா புரிஞ்சுப்பாங்க. இப்போ ஆல்ரெடி நீங்கள் பாருங்கள், இன்ஜினியரிங் கல்வி காலேஜ் போனீங்கன்னா ஆங்கிலத்திலேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தமிழ்லையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா அது எல்லாம் இந்த இதுவாக இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஸோ அதனால ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்டே வச்சுருக்காங்க, இந்த மொழிபெயர்ச்சி பண்ணுங்க, நல்ல நல்ல குவாலிட்டி புக்ஸ் இருக்கு பாருங்க, text books, engineering, medicine, accountancy, இதெல்லாம் அது எல்லாத்துக்கும் நீங்கள் இது பண்ணி கொடுங்க, மொழிபெயர்ச்சி பண்ணி அதை மாணவர்களுக்கு கொடுங்க. அப்போதான் அவங்க மாணவர் மாணவர்கள் கொடுத்தாருன்னா அவங்களுக்கு படித்து புரிந்துக்கிறது இப்போ இதுவாக இருக்கும். ஏன்னா பாருங்க, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை மெயின்டைன் பண்ணணும். அதுவும் technical education, professional education, medical education, இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவசியமாக இருக்குதுன்னு தான் எடுத்து எடுத்து சொல்கிறேன்.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் சர்மா அவர்களுடைய வீட்டில் வந்து உண்மையாகவே வந்து பணம் எடுக்கப்பட்டதா? நேற்று காலையில் வந்து தீயாக இது மாதிரியான செய்திகள் வந்து பரவிட்டே வந்துச்சு. ஆனா மாலையில் வந்து போலீசார் அவர் வீட்டில இருந்து எந்த ஒரு பணமும் இல்லை அப்படிங்கிறது வந்து மறுத்திருக்காங்க. என்ன நடக்குது? யார் வந்து யஷ்வந்த் சர்மா?
யஷ்வந்த் சர்மா தில்லி
யஷ்வந்த் வர்மா.
யஷ்வந்த் வர்மா யஷ்வந்த் வர்மா வந்து தில்லி ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜுங்க. அவர் அலாகாபாத் ஹைகோர்ட்டில் இருந்தார். அலாகாபாத் ஹைகோர்ட்டில் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தார். வந்து கொஞ்ச நாள் ஒரு வருடம் ஆயிடுச்சு. ஆனால் அவர் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி இங்கே ஹோலி பண்டிகை, ஹோலி பண்டிகை போது அவர் டெல்லி ஊரில் இல்லை. அவரோட பங்களோவில் இருக்கிற ஒரு அவுட் ஹவுஸில் ஒரு தீ பத்திச்சு. அது தீ பத்தின பிறகு உடனடியே போலீஸ் கண்ட்ரோல் ரூம் ஃபோன் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க போலீஸை கூப்பிட்டார்கள். தீ அணைக்கும் படையும் வந்துச்சு. அப்போ தீ அணைச்சிருக்காங்க. அணைச்சிட்டு உள்ளே பார்க்கும்போது என்ன டேமேஜ் ஆயிருக்கு பார்க்கும்போது என்னென்னா அங்கே கேஷ் இருந்ததாக கூறப்பட்டு. அதனால் அதாவது இப்போ என்னன்னா கேஷ் இருக்கா இல்லையா, அது எல்லாமே எரிஞ்சு போச்சா, எவ்வளோ கேஷ் இருக்குது? பல பேர் சொல்கிறாங்க அஞ்சு கோடி, பத்து கோடி, பதினஞ்சு கோடி. முதல்ல எல்லாரும் இரநூறு கோடி அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் குறைஞ்சி ஒரு நாற்பது ஐம்பது கோடி இருக்குங்கிறது தான் நம்பப்படுறது.
ஆமா.
இந்த மேட்டர் சீரியஸ் ஆன உடனே என்ன ஆயிருக்கு, மத்திய உள்துறை அமைச்சகம் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு, அதாவது இந்த மாதிரி மேட்டர்லாம் எடுத்து யார் போவாங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பீரோ இருக்கு பாருங்க, ஐபி ஆஃபீஷியல்ஸ், அவங்க தான் போய் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் பிரீஃப் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஏன்னா ஜட்ஜு மீது எந்த நடவடிக்கையும் அரசு டைரக்டாக எடுக்க முடியாது. இந்திய அரசியல் சட்டத்தில் அது அவங்களுக்கு பாதுகாப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த சம்பவம் நடந்த பிறகு யார்கிட்ட சொல்றது, ஜுடிஷியரிக்கு இன்சார்ஜ் யாரு? Chief justice of India Sanjiv Khanna. அவர்கிட்ட போய் இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. உடனே அதை அவருக்கு சீரியஸாக எடுத்துட்டு அவங்க உடனடியாக அவங்க ஒரு மீட்டிங்கை போட்டு, சரி இதை வந்து இதை தான் அவருக்கு ட்ரான் அவரை இனிமேல் எப்படி அந்த பணியில தொடர்றது டெல்லியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த பிறகு. அப்போ முதல்ல என்ன நியூஸ் வருது என்னன்னா, சரி இவரை வந்து அலாகாபாத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆனால் அந்த நியூஸை கேட்ட பிறகு அலாகாபாத் ஹைகோர்ட் பார் அசோசியேஷன் எதிர்த்து கிளம்பிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு நீதிபதி தில்லியில் செயல்படக்கூடாது என்றால் அலகாபாத்தில் செயல்படலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. இப்ப என்ன இன்று என்ன வருது? இல்ல நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் தரப்புலேருந்து ஒரு பிரஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்படுகிறது. இதை வந்து விசாரணை நடத்தி கொண்டு இருக்கிறது, தில்லி ஹைகோர்ட்டில் நடக்கிறது. தில்லி ஹைகோர்ட்டின் தலைமை நீதிபதி தான் இதை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இது வரை டிரான்ஸ்ஃபர் ஒன்றும் ஆர்டர் ஒன்றும் வரலையா, இன்னும் நாங்கள் ஒன்றும் முடிவுக்கு வரலை. கொலேஜியம், அதாவது இப்பெல்லாம் ஒரு நீதிபதி நியமனம் நியமனம் இல்லை நீதிபதியோட டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் டிசைட் பண்றது கொலேஜியம், அரசுக்கு இதுல கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மத்திய அரசு என்ன சொல்லித்து, இங்க பாருங்க, ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு சிஸ்டம் வரணும். அதனால நேஷனல் ஜுடிஷியல் இது கொண்டு வந்தாங்க, அக்கௌண்டபிலிட்டி பில் ஒன்று வந்து சட்டம். அந்த சட்டம் பாஸ் ஆச்சு பார்லிமெண்ட்ல, எல்லா கட்சிகளும் சப்போர்ட் பண்ணாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி. ஆனா அந்த மசோதாவை, பில்லை, அந்த சட்டத்தை சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிச்சு. இல்ல நீதிபதியோட நியமனம் எங்க இது நாங்க தான் பண்ணுவோம். ஆனா உலகத்திலே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நீதிபதியை நீதிபதியை நியமனம் செய்வது கிடையாது. அது அமெரிக்காவா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அரசு தான் பண்ணும். ஆனா இங்கே இந்த சட்டம், இந்த ஒரு சட்டம் இல்லாத போது சட்டத்தை இது பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ண பிறகு இதை கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த மாதிரி சம்பவம் வரும்போது திருப்பி திருப்பி கேள்வி வருது, நீங்க யார் எலிஜிபிள் கேண்டிடேட் டிசைட் பண்றீங்க கொலேஜியம்? இப்போதைக்கு ப்ரொசீஜர் என்னங்க குகன், அதை புரிஞ்சுப்போம். என்ன கொலேஜியம் வந்து, அதாவது இந்த குரூப் கமிட்டி ஆஃப் ஜட்ஜஸ், இவங்க ஒரு பத்து பத்து பேர் எடுக்கிறாங்க. அவங்க யாரா இருக்கலாம், பார்லேருந்து வரலாம். பார்னா லாயர்ஸா இருக்கிறவங்க ஜட்ஜா ஆகலாம், இல்லை கீழ் கோர்ட்லேருந்து மேலே கோர்ட்டுக்கு ப்ரொமோஷன்ல வரலாம். இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்லேருந்து ஹை கோர்ட்டுக்கு வரலாம், ஹை கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போகலாம். அவங்க அப்புறம் பரிந்துரை அனுப்புவாங்க, ரெக்கமெண்டேஷன் மத்திய சட்ட அமைச்சரவைக்கு அமைச்சரவைக்கு. அதுக்கு பிறகு கவர்மெண்ட் அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது ஆர்டர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சு ஆர்டர் இஷ்யூ பண்ணணும், அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அப்படி ஏதாவது ரெண்டு பேர் மேலே பாருங்க, அந்த பேர் வந்த பிறகு உளவுத்துறை அதை பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க. ஹோம் மினிஸ்ட்ரி லெவலில் செக் பண்ணி அது ஏதாவது அப்ஜெக்ஷனபுளாக இருந்ததுன்னா திருப்பி போய் நம்ம உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் போய் சொல்லுவாங்க, பாருங்க இவரோட பேக்ரவுண்ட் இப்படி இருக்குது, நீங்க கன்சிடர் பண்ணுங்க. அரசு தரப்பில் எதுவும் சொல்லப்படும் இந்த இது. அப்போ அப்போ ஒரு சில பல நேரத்தில் அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு அவங்க மாற்றிருக்காங்க. ஆனால் திருப்பி இல்லை இவங்கள தான் போட்டு தான் ஆனோம்னா இப்போ இருக்கிற சட்ட பிரகாரமும் இப்போ இருக்கிற கடைசியாக வந்த தீர்ப்புக்கு பிறகு மத்திய அரசிடம் வேற ஒன்றும் ஆப்ஷன் கிடையாது. அது எதை அப்படியே எடுத்துக்கணும். இவங்க மேல எவ்வளவுதான் பேக்ரவுண்ட் செக் இருந்தாங்க. இப்ப பாருங்க, இவரை பத்தி புதுசு புதுசா இதெல்லாமும் வந்துட்டு இருக்கு, புதுசு புதுசா சார்ஜஸ்லாம் வருது. இவர் அப்போ இருக்கும் போதே ஒரு கே ஒரு ஒரு சீனி தொழிற்சாலையில வந்து அவர் ஒரு டைரக்டரா இருந்தாரு. அந்த டயத்துல ஒரு அந்த சில மோசடியெல்லாம் ஏற்பட்டது. இப்ப வருது மேட்டர்.
ஆனா ஒண்ணுங்க, சம்பவத்துல ஏதோ நடந்திருக்கு. இல்லைன்னா இவர் டிரான்ஸ்பரை பத்தி ஏன் இப்ப பேச்சு வந்தது? பணம் எவ்வளவு கிடைச்சது விடுங்க. இதுல எல்லாரும் என்ன சொல்றாங்க, பணம் வந்து எரிக்கப்பட்டது, அந்த பணம் எரிச்சு போயிடுச்சு. ஆனா எத்தனை ப்ரெஷர் இருக்கும் பாருங்க. இப்ப டெல்லியோட தீயணைக்கும் படை த அதிகாரி என்ன சொல்றாரு, நாங்க எங்களை கூப்பிட்டாங்க, தீ அணைச்சிட்டு வந்துட்டோம், எங்களுக்கு பணம் ஒன்றும் கிடைச்ச மாதிரி எங்களுக்கு தகவல் கிடையாது. டெல்லி போலீஸ் தரப்புல இருந்து ஒன்றும் ஆஃபீஷியலா சொல்லலை. ஆனா ஒண்ணுங்க, ஏதோ சீரியஸா நடந்திருக்கு சம்பவம்.
யஷ்வந்த் சர்மா விஷயத்துல
ஒரு கோடி யஷ்வந்த் வர்மா வீட்டுல, அதுவும் அவுட் ஹவுஸ்ல ஏதோ நடந்திருக்கு.
ஓகே
ஆனா ஒண்ணுங்க, இதனால பாருங்க, மக்கள் மத்தியில நீதிபதியை பற்றியும் நம்ம நீதி அமைப்பு இருக்கு, ஜுடிஷியரி, அதை வச்சுன்னு ஒரு சந்தேகங்கள் வந்திருக்கு.
ஜுடிஷியரி
என்னது இந்த மாதிரி, இது வேற யாராவது இருந்தா, இப்ப நீங்களும் நாங்களும் நானும் இந்த மாதிரி பணம் கிடைச்சுன்னா அமலாக்கத்துறை சும்மா இருக்குமா? சிபிஐ வந்துடும், போலீஸ் வந்துடும். நீங்க ஒரு கோடி வருங்க, நீங்க பத்து லட்சம் வச்சுக்கோங்க, அதுக்கு உங்களுக்கு கணக்கு இல்லைன்னா என்ன திண்டாட்டம்? நம்பப்படுறது என்னன்னா, ஆனா அதாவது பாருங்க, இப்ப பல வழக்கறிஞர்கள் நேற்று நேஷனல் டிவியில என்ன சொல்றாங்க, இது கண் திறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, இது ஊழல் இருக்கிறது, நம்ம ஜுடிஷியல் சிஸ்டத்துல ஊழல் இருக்கிறது. இந்த சம்பவம் இதுல வந்து இது ஜஸ்டிஸ் வர்மாக்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியாது நடந்ததா அது அப்புறம் வரும்.
ஆமா
இல்ல வேற யாரோ கொண்டு வந்து வீட்டுல வச்சாங்களா அவுட் ஹவுஸ்ல, அதுவும் தெரியாது. ஆனா டெல்லியில் இருக்கிற எல்லா நீதிபதி வாசலிலும் காவல்காரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தனிப்பட்ட பாதுகாப்பு உண்டு. அப்படி இருக்கும்பொழுது யார் போய் உள்ள வச்சிருக்க முடியும்?
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து எங்களோட மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.